வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடுகளில் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி கிருத்திகை வழிபாடானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை விடவும் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி கிருத்திகையானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு மலரை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த ஒரு முக்கியமான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வீடுகளில் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதமானது பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்களை போற்றும் விதமாக இந்த ஆடி கிருத்திகை வழிபாடானது கடைபிடிக்கப்படுகிறது. அங்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆதி தேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரமானது மிகவும் உகந்தது. அதே போலவே கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையானது மிகவும் உகந்தது. ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால்தான் ஆடி கிருத்திகை தினத்தன்று ஒரு சில பக்தர்கள் அன்றைய தினத்தில் பால் குடம் எடுத்து அவர்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். இதை தவிர அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் பசும் பாலை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானுடைய வேலை வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. வீடுகளில் வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்லது முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலையை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை தவிர தயிர், தேன், சர்க்கரை, நெய் ஆகியவற்றை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமானது மிக மிக விசேஷமானது. இதை தவிர பன்னீர், இளநீர், விபூதி அபிஷேகம் மற்றும் சந்தனத்தை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது முருகப்பெருமானுக்கு மிகவுமே ஒரு பிடித்தமான ஒரு அபிஷேகம். இந்த பொருட்களை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்யலாம். குறைந்தது நீங்கள் அன்றைய தினத்தில் 6 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் நீங்கள் பசும் பாலை மட்டுமே கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். சிவப்பு நிற பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்த பிறகு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தட்டொன்றில் நட்சத்திர கோலத்தை போட்டு அதற்கு மேல் ஓம் சரவண பவாய என்று எழுத வேண்டும். இந்த கோலத்தை சுற்றி நீங்கள் 6 மண் அகல்விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். 6 மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த விளக்குடைய முகமானது கிழக்கு அல்லது வடக்கை நோக்கி நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும்.
அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு கட்டாயம் இந்த இரண்டு பொருளை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். காய்ச்சிய பசும் பாலில் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நீங்கள் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பால் பாயாசம், ரவா கேசரி, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நீங்கள் செவ்வரளி மலர் மாலையை அணிவித்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர பன்னீர் ரோஜாவை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருக வேண்டும், பணவரவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை நீங்கள் தாமரை மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை மலரை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இதை தவிர முருகப்பெருமானுக்கு செண்பக மலரானது மிகவுமே பிடித்தமானது. இதையடுத்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு செம்பருத்தி பூவை கொண்டு வழிபாடு செய்யலாம். மறிக்கொழுந்தை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. கடன் பிரச்சனை அதிகமாக உள்ளவர்கள், வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மற்றும் நிலம் வீடு வாங்குவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது நீங்கி நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமானது ஏற்பட பெருமானுக்கு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று செவ்வரளி மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து துவரம் பருப்பு பொடி கலந்த சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். 6 மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு நிற திரியை மட்டுமே கொண்டு தீபம் ஏற்றி வைத்து இந்த தீபத்துடைய முகமானது வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை நீங்கள் 6 முறை வலம் வந்து ஓம் சரவண பவாய் என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகளை நீக்கி நல்ல யோக பாக்கியத்தை தரக்கூடியது. ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானுக்கு 6 விதமான பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து 6 விதமான நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்வது சகல விதமான செல்வ பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியது.